புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு நாடு முழுக்க மக்கள்கிட்ட மிகப்பெரிய விவாத பொருளாக மாறிட்டு இருக்கிறதோட உச்ச நீதிமன்றமும் கையில் எடுத்திருக்கக்கூடிய தெருநாய்கள் விவகாரத்தை பற்றியும், கொங்கு மண்டல வரிசையில் இருக்கக்கூடிய கரூர்ல பள்ளி தாளாளர் வீட்டில் கொள்ளையர்கள் காட்டின கைவரிசை சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
அதிகரிக்கும் நாய்க்கடிகளால் பீதியில் மக்கள். முதியவரை கடித்து கொன்ற பிட்புல்.
சமீப காலங்களாக இந்த தெருநாய்களின் இனப்பெருக்கமானது அதிகரிச்சுட்டு வர்றதோட பொதுமக்களும் இதனால பாதிக்கப்பட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலைமையில அதற்கு கொஞ்சமும் சளைக்காமல் தடை செய்ய சொல்லப்படக்கூடிய வெளிநாட்டு வளர்ப்பு நாய்களுக்கு மனிதர்கள் பலியாகி வரக்கூடிய கொடூரமான சம்பவங்கள் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
இன்றைக்கு நாய் வளர்ப்பு என்பது ஒரு சமூக அந்தஸ்தாக பார்க்கப்பட்டு வரும் நிலையில் பலரும் பெருமைக்காக தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு இனங்களான பிட்புல், ராட்வில்லர் போன்ற ஆக்ரோஷம் மிகுந்த இனங்களை வாங்கிவிட்டு தங்களுடைய அலட்சியத்தால் அதனை சரியாக பராமரிக்காமல் தவறான பயிற்சிகளால் அதனை மேலும் மோசமானதாக மாற்றிவிடுவதால் குழந்தைகள், பெரியவர்கள் என பலரும் வளர்ப்பு நாய்களின் தாக்குதல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இதற்கு பெரும் உதாரணமாக கடந்த வருடம் நுங்கம்பாக்கத்தில் பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த 5 வயது சிறுமியை வீட்டில் வளர்த்து வந்த 2 ராட்வீலர் இன நாய்கள் கடித்து குதறிய சம்பவம் அதன் கொடூரத்தை உணர்த்தியது. இதையடுத்து எழுந்த பெரும் எதிர்ப்புகளுக்கு பிறகு வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தது. ஆனாலும் கூட பல சம்பவங்கள் வளர்ப்பு மற்றும் தெரு நாய்களால் மக்கள் பாதிக்கப்பட்டு வந்த நிலையில்தான் கடந்த வாரத்தில் சென்னை ஆவடி பகுதியில் மீண்டும் ராட்வைலர் நாய் இனம் வளர்த்தவரையே கடித்து குதறி மூக்கையே துண்டித்த சம்பவம் மீண்டும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ராட்வீலரின் தாக்குதல் நடந்து ஒரு வாரமே ஆன நிலையில் மீண்டும் சென்னை ஜாஃபர்கான் பேட்டையில் ரெட் புல் இன நாய் 50 வயதான நபரை கடித்துக் கொன்ற சம்பவத்தால் உறைந்து போயிருக்கும் மக்களுக்கு தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு இன நாய்களின் ஆக்ரோஷத்தையும் ஆபத்தையும் புரிய வைத்திருக்கிறது என்றே கூறலாம். ஆம், ஜாஃபர்கான் பேட்டையை சேர்ந்த 50 வயதான கருணாகரன் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு கடந்த 6 மாதங்களாக வீட்டிலேயே இருந்து வந்திருக்கிறார்.
மேலும் அவ்வப்போது சமையல் வேலைக்கு மட்டும் சென்று வந்து கொண்டிருந்திருக்கிறார். அப்படித்தான் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு தன் நண்பருடன் சமையல் வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்த அவர் அன்று மாலை வீட்டின் வெளியே வாசலில் அமர்ந்திருக்கிறார். அப்போது கருணாகரனின் பக்கத்து வீட்டில் வசித்து வரும் பூங்கொடி என்பவர் வளர்த்து வந்த தடை செய்யப்பட்ட வெளிநாட்டு ரக நாயான பிட்புல் திடீரென வீட்டின் வெளியே அமர்ந்திருந்த கருணாகரன் மீது பாய்ந்து கண்ணிமைக்கும் நேரத்தில் கால் தொடையை கடித்து குதறியது. அதில் நிலை குலைந்து போன கருணாகரன் சுதாரிப்பதற்குள் அவரை மிகவும் கொடூரமாக கடித்து குதறியது. அப்போது அவரின் அலறல் சத்தம் கேட்டு நாயின் உரிமையாளரான பூங்கொடி ஓடி வந்து நாயை பிடித்த பொழுது மிகவும் ஆக்ரோஷத்தில் இருந்த பிட்புல் உரிமையாளர் என்றும் பார்க்காமல் பூங்கொடியையும் கடித்து குதறியிருக்கிறது. இதையடுத்தே அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்து இருவரையும் அதனிடமிருந்து காப்பாற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த கருணாகரன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததால் இந்த சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் அதிகரிக்க செய்திருக்கிறது.
நாய்களுடைய கோரத்தை உணர்த்தும் விதமாக திருவாரூர் கூத்தானூர் உள்ள வீட்டுக்குள்ள தொட்டில தூங்கி கொண்டிருந்த ஒரு 1.5 வயது குழந்தையை நாய்கள் கவ்வி தூக்கிச் சென்ற பகீர் சம்பவத்தில் குழந்தையை காப்பாற்ற சென்ற பாட்டியையும் நாய்கள் கடித்து குதறின பயங்கரமான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
ஒருபுறம் வளர்ப்பு நாய்கள் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வரும் நிலையில் சாலையிலும் தெருக்களிலும் நடந்து செல்வோரை கடிப்பது, ராபிஸ் நோய் உயிரிழப்புகளை ஏற்படுத்துவது என தெருநாய் விவகாரம் ஓர் ஆபத்தான விவகாரமாக மாறியதை அடுத்து அனைத்து தெருநாய்களையும் காப்பகங்களில் அடைக்க வேண்டுமென சமீபத்தில் உச்சநீதிமன்றமே உத்தரவிட்டிருந்தது. இதற்கு நாய் ஆர்வலர்களிடமிருந்து பெரும் எதிர்ப்பும் கிளம்பியது. ஆனாலும் தெருநாய்களால் பொதுமக்களும் சிறுவர்களும் குழந்தைகளும் பாதிக்கப்படுவது மட்டும் மாறாமல் இருந்த நிலையில்தான் இது நாள் வரை தெருக்களில் மக்களை கடித்து குதறிக் கொண்டிருந்த தெருநாய்கள் திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் அருகே உள்ள மேல்கொண்டாளி கிராமத்தில் வீட்டில் புகுந்து தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த 1.5 வயது குழந்தையை கவ்வி சென்றிருப்பது பலரையும் பதற வைத்திருக்கிறது என்றே கூறலாம். மேற்கொண்டாளி கிராமத்தை சேர்ந்தவரான அபுதாகிர் வெளிநாட்டில் வேலை செய்து வரும் நிலையில் இவரது மனைவி சுல்தான் பீபியும் குழந்தையும் அவருடைய பாட்டியின் வீட்டிலேயே ஒன்றாக இருந்து வந்தனர். இந்நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு சுல்தான் பீபி தனது 1.5 வயது குழந்தையை தொட்டிலில் தூங்க வைத்துவிட்டு அருகிலேயே படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார். பாட்டி மல்லிகா பீபி வீட்டின் பின்புறம் பாத்திரம் கழுவிக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போது திடீரென குழந்தை அலறல் சத்தம் கேட்கவே பதறியடித்து ஓடி வந்த மல்லிகா பேபி அங்கே குழந்தையை தெருநாய் ஒன்று கவ்விச் செல்வதைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போன அவர் தெருநாயிடமிருந்து குழந்தையை காப்பாற்ற போராடியிருக்கிறார்.
அதில் குழந்தையை கீழே போட்ட நாய் குழந்தையின் உடலில் பல இடங்களில் கடித்து கூதறியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் காப்பாற்றச் சென்ற பாட்டி மல்லிகா பீபியையும் தலை, கால் உள்ளிட்ட பகுதிகளில் கடித்து குதறியது. அதில் பெரும் காயமடைந்த இருவரின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து பாட்டியையும் பேரக்குழந்தையையும் காப்பாற்றி கூத்தாநல்லூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்து இருவரையும் திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அனுமதித்த நிலையில் வீட்டில் தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை தெருநாய் கவ்விச் சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் கடந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதி டெல்லியில் உள்ள அனைத்து நாய்களையும் 8 வார காலத்திற்குள் பிடித்து காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவிற்கு நாடு முழுவதும் இருந்து நாய் ஆர்வலர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்ததை அடுத்து தெருக்களில் சுற்றித் திரியும் நாய்களை பிடித்து அதனை கருத்தடை செய்து உரிய தடுப்பூசி செலுத்தி மீண்டும் பிடிக்கப்பட்ட பகுதியிலேயே விடவும், அதே வேளையில் மிகவும் ஆக்ரோஷமாகவும் ராபிஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ள நாய்களை மட்டும் காப்பகங்களில் தனியாக வைத்திருக்க வேண்டும் என்றும் கூறியதோடு பொதுவெளியில் தெருக்களில் நாய்களுக்கு உணவளிக்க கூடாது என்பதோடு தெருவோர நாய்களுக்கு உணவளிக்க கூடியவர்கள் அதற்கென்று ஒதுக்கப்பட்ட இடங்களில் மட்டும்தான் உணவளிக்க வேண்டுமென தீர்ப்பில் சில மாற்றங்களை மேற்கொண்டு உச்சநீதிமன்றத்தின் 3 நீதிபதிகள் அமர்வு உத்தரவு பிறப்பித்தனர்.
நிம்மதியா வாழ்ந்து எப்படி இந்த வேர்ல்ட பீஸ்ஃபுல்லா ஆக்குறதே பாக்கணும் தவிர, இந்த ஒரு டாக் வந்து கடிக்குது அதனால டாக் சமுதாயத்தையே அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு முட்டாள்தனம் தான். Because எவ்வளவோ ரேப்ஸ் நடக்குது ரோட்ல வந்து ஹைஜீன் ஹைஜீன் பேசுறாங்க, நாயினால ஹைஜீன் இல்லைன்னு பேசுறாங்க. பட் ஆறு அறிவு இருக்கிற மனுஷன் தான் ரோட்ல போயிட்டு பாத்ரூம் பண்றது, துப்புறது, கஞ்சா அடிச்சுட்டு சுத்துறது, இந்த மாதிரி ரோட்ல எவ்வளவு அசிங்கம் பண்ணிட்டு இருக்காங்க, குப்பையை போடுறது, இவ்வளோ அசிங்கத்தை இந்த ஆறு அறிவு இருக்கிற மனுஷன் பண்ணும்போது இந்த மாதிரி அஞ்சறிவு இருக்கிற மிருகங்கள் ஆர் நாய்களை நீங்க வந்து டார்கெட் பண்றது எவ்வளவு ஒரு டைம் பாஸ் வெட்டியா இருக்கிறதுனால இதெல்லாம் டார்கெட் பண்ணி இப்படி பண்ணிட்டு இருக்காங்களா? ஏன்னா உலகத்துல வேற பிரச்சனையே இல்லை பாருங்க. ரோட்ல இருக்கிற பிச்சைக்காரங்க பாவம், ரோட்ல வந்து வீடே இல்லாம தங்கிட்டு இருக்காங்க அவ்வளவு பேர் பேமெண்ட்ல. அவங்களுக்கு எல்லாம் ஒரு வீடு அமைச்சு கொடுத்துட்டு இது மாதிரி எல்லாம் பண்றதுக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து தாட்ஸ் வரல. பட் எங்கேயோ ஒரு நாய் கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாயை பிளேம் பண்றாங்க. ஒரு நாய் கடிச்சதுன்னா அந்த ஒரு நாயை மட்டும்தான் என்ன ப்ராப்ளம், அந்த நாய்க்கு ரேபீஸ் இருக்கா ஆர் அந்த நாய்க்கு என்ன மென்டல் ட்ராமா இருக்கு, எமோஷனலா அதை அணுகணும், அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அதை விட்டுட்டு என்டையர் சமுதாயத்தை நீங்க பிளேம் பண்ணீங்கன்னா, ஒருத்தர் ரேப் பண்றான், அப்ப எல்லா ஆம்பளைங்களையும் புடிச்சு ஜெயில போடுங்க, எல்லா ஆம்பளைங்களையும் கொன்னுடுங்க, இப்படி சொன்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரிதான் விலங்குகளும். எல்லாருமே டார்கெட் பண்ணாதீங்க. அண்ட் ஜெனரலிஸ்டிக்கா ஒரு என்டையர் பாப்புலேஷன் ஆஃப் டாக்ஸையே நம்ம அழிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு.
முன்னாடி ப்ரொசீஜர் மாதிரி தான் டாக்ஸ் வந்து ஸ்ட்ரீட்லேருந்து கொண்டு போயிட்டு கார்பரேஷன் ஸ்டெரிலைஸ் பண்ணி வேக்சினேட் பண்ணி அதே ஸ்ட்ரீட்டில் திருப்பி கொண்டு வந்து வைக்கணும்னு சொல்லி ரூல் போட்டிருக்காங்க. Which is முன்னாடி ஃபாலோ பண்ண சேம் ரூல் தான். It's welcoming. Second point வந்து அக்ரெசிவ் டாக்ஸ்.
Aggressive dogs and rabies dogs identify பண்ணி கார்பரேஷன் பவுண்ட்ஸில் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. There is no clarity about it because rabid dogs ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணலாம். பட் எப்படி அக்ரெசிவ் டாக்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க, அது யார் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க? கார்பரேஷன் ஏதாவது மெக்கானிசம் வச்சுக்க போகிறாங்களா? Are they going to work with any specific NGO or behavioural company கூட ஒர்க் பண்ணி ஐடென்டிஃபை பண்ண போகிறாங்கன்னு நமக்கு கிளாரிட்டி இல்லை. Because எல்லா பார்க் பண்ணுற டாக் வந்து அக்ரெசிவ் டாக் கிடையாது. ஸோ நிறைய ரீசன்ஸ்னால பார்க் பண்ணலாம். If they're hungry park பண்ணலாம், ஏதாவது வந்து வேறு டாக் பார்த்தா பார்க் பண்ணலாம், அதே மாதிரி ஏதாவது சஸ்பீஷியஸ் ஆக்டிவிட்டி ஏதாவது திருட பார்த்தா பார்க் பண்ணலாம். ஸோ ஒரு மக்களை வந்து இது மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, ஏன்னா ஸ்ட்ரீட்டில் வந்து டாக் பார்க் பண்ணதுனால இது அக்ரெசிவ் டாக்னு சொல்லி கார்பரேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணி கார்பரேஷன் அந்த டாக் எடுத்துகிட்டு போயிட்டு பவுண்டில் வைக்கக்கூடாது. So I would be looking forward கார்பரேஷன்லேருந்து ஏதாவது ஸ்பெசிஃபிக் மெத்தடாலஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். And I'm looking forward for the methodology. மூணாவது வந்து ஃபீடிங் ஸ்பாட்ஸ். கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லாட் ஆஃப் டாக் ஃபீடர்ஸ் இருக்காங்க, ரேண்டமாக ஸ்ட்ரீட்டில் எல்லா இடத்துல ஃபீட் பண்ணுறாங்க, அது பண்ணக்கூடாதுன்ட்டு ஒரு பிளாங்கெட் பேன் பண்ணியிருக்காங்க அது மேலே. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நானும் ரொம்ப டாக்ஸ் ஃபீட் பண்ணுறேன் ரெகுலர் பேசிஸ். ரேண்டமாக வந்து யாருமே ஸ்ட்ரீட்டில் மெயின் ரோட்டில் ஃபீட் பண்ணுறது கிடையாது. ஒரு டெடிகேட் ஸ்பாட் ஜென்ரலாக ஃபீட் பண்ணுவாங்க. அதே மாதிரி மக்கள் ஜாஸ்தி இல்லாத இடத்துல தான் ஃபீட் பண்ணுறாங்க. ஸோ அதனால இப்போ நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணதுனால there might again be conflict between people and dog feeders, because அவங்க ஃபீட் பண்ணும்போது இங்கே ஃபீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம். அதனால கார்பரேஷன் வந்து எத்தனை நாளுக்குள்ள ஒரு ஃபீடிங் ஸ்டேஷன்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி மார்க் பண்ண போகிறாங்க, எப்போலேருந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வேலிட் ஆகும்னு சொல்லி சொன்னால் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்கன்னா it be useful for the dog feeders on regular basis. They can avoid harassment from people when they're feeding the dogs.
தெருநாய்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஆர்வலர்களும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் கருத்தில் கொண்டு இந்த பிரச்சனைக்கு வழிவகை, அதாவது ஒரு தீர்வுக்கான ஏற்பாட்டை செய்யணும் அப்படிங்கிறதான் பலருடைய எதிர்பார்ப்பார்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.